வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி உடல் சோர்வு மற்றும் மனச்சோர்வு, அதாவது இன்றைய காலகட்டத்தில் சிறு வயது முதல் பெரியவர் வரை உடல் சோர்வு மனச்சோர்வால் வந்து பாதிக்கப்படுறாங்க. இந்த உடல் சோர்வையும் மனச்சோர்வையும் எப்படி நம்ம பாதுகாக்கிறது, அதிலிருந்து மீண்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது என்பது பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது இந்த mother care Siddha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். அதாவது உடல் சோர்வு அப்படி என்பது என்ன அப்படின்னு பார்த்தா, அது உடல் பலவீனம் மற்றும் ஆற்றல் இல்லாத போன்ற உணர்வாகும். அது வந்து ஒரு பொதுவான அறிகுறி. மேலும் இது பல காரணங்களால் ஏற்படலாம். அந்த சோர்வு வந்து இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, போதுமான தூக்கம் இல்லாமை, அது வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. நம்ம தூங்கினாலே பாதி வியாதிகள் வந்து சரியாயிடும், நல்லா ஒரு நிம்மதியான தூக்கம் இருந்தாலே. மேலும் மன அழுத்தம், பதற்றம் ஆகியவனாலும் வந்து உடல் சோர்வுக்கு வந்து வழிவகுக்கும். உணவு பழக்க வழக்கங்கள், அதனாலேயும் உடல் சோர்வு ஏற்படும். மோசமான உணவு பழக்கம், அதாவது வெளியில் கண்டது சாப்பிட்றது, அது வந்து உடல் சோர்வுக்கு வழிவகுக்கும். மற்றும் நீர் இழப்பு, உடல் அதிகமாக அலைச்சல், வெயில் அலையிறது, அதே போல் குளிரில் அலையிறது, அது போன்ற அந்த செயல்களாலும் நம்ம உடல் சோர்வு ஏற்படுத்தும். அதே போல் உடல்நலை பிரச்சனைகள், ரொம்ப நாளாக ரத்த சோகை இருக்கிறது, தைராய்டு பிரச்சனை, நீரிழிவு நோய்கள் மற்றும் பிற மருத்துவ நிலைகளில் உடல் சோர்வு ஏற்படுத்தும். மேலும் மருந்துகள், சில மருந்துகளை வந்து அலோபதி மருந்துகள் அதிகமாக அளவு சாப்பிட்றது, ஆன்டிபயோட்டிக்கு, அதுபோல் சில மருந்துகளும் பக்க விளைவுகள் வந்து உடல் சோர்வை ஏற்படுத்தும். இந்த உடல் சோர்வை எப்படி நம்ம குறைக்கிறது அப்படின்னா, தசைச்சோர்வு, அது உடல் கை கால் வலியை போக்க வந்து சில எளிய வீட்டு வைத்தியங்களாக மேற்கொண்டுக்கலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா, ஐஸ் கட்டி ஒத்தடம் கொடுத்துக்கலாம். வெயில் காலங்களில் ஒரு துணியில் சுற்றி பாதிக்கப்பட்ட பகுதியில் ஒத்தடம் கொடுத்தா நம்மளுக்கு வீக்கம், வலி அது போல் இருந்தாலும் குறையும். அதுபோல் வெப்ப ஒத்தடம் கொடுக்கலாம். சூடான நீரை எடுத்து ஒத்தடம் கொடுத்தா அந்த தசைகள்லாம் அந்த தளர்வுற்று நல்லா ரத்த ஓட்டம்லாம் அதிகரிக்கும். இப்போ வந்து வலிகள்லாம் போகும், உடல் சோர்வெல்லாம் போகும். இப்போலாம் மசாஜ் பண்ணலாம். லேசான மசாஜ் செய்து கொண்டால் ரத்த ஓட்டம்லாம் நல்லா போகும். நல்ல ஒரு மூலிகை மருந்துகளை கொண்டு மசாஜ் பண்ணிக்கலாம். அதுபோல் உடற்பயிற்சி, நீட்டி மடக்கி அப்படின்னாலும் ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்கும். மேலும் போதுமான தூக்கம், தண்ணீர் நிறையா குடிக்கிறது, மன அழுத்தத்தை குறைச்சாலும் நம்ம உடல் சோர்வுகள் வந்து குறையும். அதுபோல் நிம்மதியான ஒரு வாழ்க்கை முறையை பின்பற்றும் போதும் நம்மளுக்கு உடல் சோர்வுகள் வந்து குறையும். அது ஊக்கமுடன் இருக்கிறது, தைரியத்தோடு இருந்தாலும் அந்த மனசோர்வெல்லாம் உடல் சோர்வெல்லாம் நீங்கி போயிடும்.
மனச்சோர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, மனசோர்வு இது வந்து இதுவும் உடல் சோர்வை ஏற்படுத்தும். மனசு சோர்ந்துட்டாலே உடம்பும் வந்து நம்மளுக்கு வேலை செய்யாது. ஒன்று உடல் சோர்வுற்றாலும் மனமும் சோர்ந்துடும். அதுபோல் மனமும் சோர்ந்தாலும் உடலும் சோர்வுற்றுரும். அதனால் ரெண்டையும் வந்து நம்ம பேலன்ஸாக வந்து வச்சுக்கணும். இது 50% வந்து நோய்க்கு காரணங்கள், அதுவும் ஒரு 50% நோய்க்கு காரணங்கள். அதுக்காக ரெண்டையும் பேலன்ஸ்டாக வைத்திருந்தால் தான் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்ம வந்து வாழ முடியும். ஒரு நம்ம நினச்சதை வந்து ஒரு சாதிக்கலாம். ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் உடல் மனம் ரெண்டும் வந்து ஒத்துழைச்சா தான் அது ஒரு நல்ல ஒரு வெளிப்பாடாக அமையும் நம்மளுக்கு. இந்த மனசோர்வு அப்படிங்கிறது இதுவும் உடல் சோர்வை வந்து ஏற்படுத்தும். இதுக்கு என்ன போதுமான ஆய்வு பார்த்தோம்னா, இதுக்கும் சமச்சீரான உணவு ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமான உணவு, தண்ணீர் நிறையா குடிக்கணும், உடல் ஆற்றலை வந்து அதிகரிக்கணும். அதே போல் உடற்பயிற்சி செய்யணும். மிதமான உடற்பயிற்சி சோர்வை வந்து குறைக்கும். மன அழுத்தத்தை வந்து குறைக்க வேண்டும். என்ன இதனால நம்ம வந்து கவலை இருக்கோம், அந்த கவலைக்கான தீர்வுகள், அந்த வாழ்க்கையில் வந்து கவலைக்கான தீர்வுகளை பார்த்தாலும் நம்மளுக்கு மன அழுத்தம் குறைஞ்சி அது மனநலம் வந்து மேம்படும். வைட்டமின் குறைபாடு அப்படின்னு பார்த்தா விட்டமின் D1, B12 போன்ற குறைபாடு, அதுக்கெல்லாம் மாத்திரையெல்லாம் எடுத்துக்கலாம். விட்டமின் மற்றும் தாதுக்களுக்கு வந்து அது நிறைந்த உணவுகள்லாம் எடுத்துக்கணும். சீரான உணவுகள் ஏன்னா பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள், போதுமான தண்ணீர் குடிப்பது போன்றவையெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதே போல் தசை சோர்வுக்கு நம்ம உணவுகள், போதுமான உணவுகள்லாம் சாப்பிட்டுக்கணும். இந்த மனச்சோர்வு அறிகுறின்னு அப்படின்னு பார்த்தா பொதுவாக தொடர்ந்து சோகமாகவே இருப்பாங்க, எதுலேயும் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க மற்றும் அன்றாட நடவடிக்கைகளில் ஈடுபாடு இல்லாமல் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மனசோர்வோட அறிகுறியாக இருக்கும். மனசோர்வு வந்து ஒரு தீவிர உளவியல் நிலை. எனவே இதுக்கு வந்து உதவி பெறுவது வந்து முக்கியம். மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் ஒரு மனசோர்வுடன் போராடுகிறார்கள் என்றால் அவங்கள வந்து மருத்துவரை அணுகி அந்த ஆலோசனை பெறுவது வந்து ரொம்ப நல்லது. மேலும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர்களின் ஆதரவை வந்து பெறணும். மற்றவங்க வந்து ஒரு மனநோயாளி இருந்தால் அவங்களுக்கு எல்லோரும் வந்து நண்பர்கள், குடும்பத்தினர்லாம் வந்து அவங்களுக்கு ஆதரவு தரணும். அவங்கள உடற்பயிற்சியில் ஈடுபடுத்தணும். தியானம் மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து மனசோர்வு வந்து அவங்களுக்கு குறைக்கும். அதாவது உதவி பெறுதல் எப்படின்னா, மனநல நிபுணரெல்லாம் வந்து அணுகி ஆலோசனை பெற்று மனச்சோர்வை வந்து சமாளிக்க வந்து திறனை அவங்களுக்கு வழங்கணும். அதுதான் சிறப்பான வழியாகும். அதே போல் அவங்களோட உடல்நல செயல்பாடுகளையும் வந்து மேம்படுத்தணும். வழக்கமான உடற்பயிற்சி இதெல்லாம் வந்து மனநிலையை வந்து மேம்படுத்த உதவும். அவங்க வந்து சமூகத்தோட தொடர்போடு இருக்கணும். அதாவது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தரோட நேரத்தை செலவிட செய்யணும். மேலும் வந்து அவங்க வந்து தனிமை மற்றும் மனச்சோர்வு இருந்தால் அது அந்த உணர்வுகள்லாம் வந்து குறைக்க உதவும் இதெல்லாம். மேலும் அவங்களுக்கு தியானம், யோகா அதே போல் வந்து பயிற்சிகள்லாம் மேற்கொள்ள வைக்கணும்.
இந்த யோகா தியானம்லாம் வந்து அவங்களுக்கு மன அழுத்தத்தை குறைச்சி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு மேம்படுத்தும். எல்லாம் ஆரோக்கியமான உணவை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். சீரான உணவு, குறிப்பாக ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகள் வந்து மனநிலையை மேம்படுத்த உதவும். போதுமான தூக்கம் அவங்களுக்கு இருக்கணும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு இது முக்கியமாக இருக்கும். மேலும் நேர்மறை சிந்தனைகள் இருக்கணும். எல்லாமே எதிர்மறை சிந்தனைகளால் தான் மன அழுத்தம் வந்து அதிகரிக்குது மக்களுக்கு. அவங்க எப்பயுமே நேர்மறையாக வந்து சிந்திக்கணும். எதிர்மறை எண்ணங்களையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அவங்க நேர்மறையான எண்ணங்களில் வந்து அவங்க மனதை வந்து மாற்ற முயற்சிக்கணும். எது நடந்தாலும் நல்லதே நடக்கும் அப்படின்னு ஒரு நேர்மறை சிந்தனையை அவங்களுக்குள்ளே விதைக்கணும். உள்ள படைப்பாற்றல் செயல்பாடுகளை வந்து ஈடுபடுதல், ஏதாவது புதுசு புதுசாக கற்றுக்கிறது, அதே போல் படைப்பாற்றல்கள், உங்களுக்கு பிடித்த செயல்களில் ஈடுபடுவது மனச்சோர்விலிருந்து விடுபட உதவும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதுசு புதுசாக ஏதாச்சும் கற்றுக்கணும். அதே போல் மன அழுத்தம் குறைக்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு தளர்த்த உதவும் பயிற்சி. மேலும் சமூக செயல்பாடுகளில் பங்கேற்கிறது, மற்றவர்களுடன் தொடர்பு கொண்டு பேசுவது, தனிமை மற்றும் தனிமையை எதிர்த்து போராட அதெல்லாம் உதவும். மனசோர்வு என்பது ஒரு நோய், அதை தைரியமாக வந்து எதிர்கொள்வது அவசியம். மேலும் மனநல நிபுணர்களை வந்து ஆலோசித்து அவங்கள்ட்டேருந்து சில தகவல்கள், நேர்மறை சிந்தனைகள், பாசிட்டிவ் தாட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து கடைப்பிடிக்கணும். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துக்கு வந்து கவனித்துக் கொள்வது மிகவும் அவசியம். உடலை எப்படி பாதுகாக்கிறோமோ அது போல் மனதையும் வந்து நம்ம பாதுகாத்துக்கணும். அதே போல் நடைப்பயிற்சி வந்து மனதை வந்து இலகுவாக்கும். நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துல சிந்திக்கிறது வந்து ஒரு மனநிலையை வந்து முன்னேற்றும். அப்புறம் படித்தல், எழுதுதல் வந்து மனதை வந்து லேசாக்கும். மேலும் தாழ்வு மனப்பான்மையை நீக்க வேண்டும். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்குறது அப்படின்லாம் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நீங்கள் வந்து அதில் ஈடுபாடு செய்து அதை வந்து உயர்த்த முயற்சி பண்ணணும். உங்களை வந்து உங்கள் மனநிலையை வந்து ஒரு பாசிட்டிவான எண்ணங்களோடு அதை தைரியத்தோடு எதிர்கொள்ளணும். அப்புறம் வந்து மற்றவர்களோட அன்பாக வந்து நடந்து கொள்ளுதல், அப்புறம் மகிழ்ச்சியாக இருத்தல், அப்புறம் இதெல்லாம் வந்து ஆரோக்கியமான வழிமுறையாகும். இவ்வாறு செஞ்சாலே வந்து நம்ம வந்து மனச்சோர்வு, உடல் சோர்விலிருந்து விடுதலையாகி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். இது வந்து அனைவரும் சின்ன சிறு குழந்தைகளிலிருந்து பழக்கப்படுத்த வேண்டும். ஒரு மனநிலையை வந்து சிறு குழந்தைகளிலிருந்து அவர்களுக்கு நேர்மறை சிந்தனைகளை விதைத்து அவர்களுக்கு ஊக்கப்படுத்த வேண்டும். எது இந்த எதிர்மறைகள்லான பேச்சுகள்லாம் வந்து பெரியவர்கள் வந்து குழந்தைகளிடம் புகுத்தக்கூடாது. எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ஊக்குவித்து சிறு வயதிலேருந்து அவர்களுக்கு வந்து ஆழமாக அந்த அவங்க மனதில் பதிய வைக்க வேண்டும். அப்படி இருந்தாலே இப்போ வளரும் தலைமுறையினர் வந்து மனசோர்வின்றி நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை அவங்க எதிர்கொள்வாங்க. ஆகவே நம்ம வந்து ஒரு நேர்மறையான ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும் எல்லாரையுமே. சிறு வயதிலிருந்து பெரியவர்கள் வரை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருந்தால் அவங்க வாழ்க்கை தரம் வந்து மேம்படும். அதே போல் அவங்க சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாம் வந்து நன்றாக அமையும். எனவே அனைவரும் வந்து நேர்மறை எண்ணத்துடன் செயல்பட்டு வாழ்க்கையில் ஆரோக்கியம் பெற்று வாழ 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 வேண்டும். மேலும் சித்த மருந்துகள் வந்து இதுக்கு முழு உதவி புரியும். அது ஞாபக சக்தி, மூளை வளர்ச்சிக்கு, அப்புறம் உடல் சோர்வுக்கு, உள்ள சோர்வுக்கெல்லாம் நிறையா மருந்துகள்லாம் இருக்குது. அதற்கு வந்து தகுந்த சித்த மருத்துவரை அணுகி மருந்துகளையும் சாப்பிட்லாம். வல்லாரை சம்மந்தப்பட்ட மருந்துகள் அதெல்லாம் வந்து மூளைக்கு வந்து நல்ல ஒரு டானிக்காக அமையும். கீரைகள், காய்கறிகள் அதிகளவு வந்து மூளை செயல்பாடு திறன்களுக்கு வந்து நிறையா ஒரு மருந்துகள்லாம் இருக்குது. அந்த மருந்தையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஆரோக்கியமான வழிமுறைகளையும்.